ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் அழகான குத்துப்பாட்டை கேட்டுருக்கிற காவேரி கிட்டே நம்ம பாப்பாவோட ரியாக்ஷனை பார்க்கணும். நம்ம காதல் பாட்டை போடணும். முன்ஜென்ம சாரலேன்னு பாட்டு ஒலிக்குது. அந்த இடத்துல பாப்பாவோட ரியாக்ஷன் எதுவும் இல்லை. பாப்பா இந்த பாட்டுக்கு தலை அசைக்கவும் இல்லை. அந்த குத்து பாட்டுக்கு சலசல பாட்டுக்கு செம்ம ஆக்ஷன் கொடுத்தது. ரெண்டு பேரும் கையை வச்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இப்போ ரெண்டு பேரோட முகமும் மாறி போச்சு. ஏன்னா பாப்பா குத்து பாட்டை மட்டும்தான் கேட்கமா, காதல் பாட்டை கேட்காதுன்ற போல் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே நல்லா இருந்தது. இந்த இடத்துல வந்து டீ எடுத்துன்னு வராங்க. அவங்கக்கிட்ட அந்த ரெண்டாவது ஃபேமிலிக்கு கெஸ்ட் ஹவுஸை ரெடி பண்ணி தர சொல்லி சொல்கிறாரு. ரூம்லாம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே ராதாம்மா வந்து அவங்க ரூமில் இருக்கக்கூடாது, கெஸ்ட் ஹவுஸில் இட்டு போய் விடுங்கன்னு சொல்லிட்டு கெஸ்ட் ஹவுஸை போகிறாங்க. அந்த பொண்ணுலாம் ஃபீல் பண்ணுது. ஆனால் இந்த இடத்துல கிருஷ்ணா வந்து நம்ம பங்கு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம போகலாம், எதுக்கு இங்கேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா நம்ம போயிடலான்ட்டு பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட வரும்போது ராதாம்மா கிச்சனில் யாரை கேட்டு வந்தேன், நீ எதுக்கு வந்தேன்னா பசிக்குதுன்னா பசிச்சா நீயே சாப்பாடை போட்டு தருவியா, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு மீதி இருந்தால் தான் நீ சாப்பிட்ணுன்னு இதை கங்காவும் காவேரியும் கேட்டுக்கின்னு தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் இது ஒரு வருத்தம் தான். ஏன்னா ஒரு வயசு பொண்ணை வந்து நம்ம முகம் சுளிக்கிற போல் எதையும் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ராதாம்மா அப்படி பேசுகிறாங்க. இங்கே விஜய் வாக்கிங்லாம் போயிட்டு வந்து அத்தை கங்கா காவேரி கூட சந்தோஷமாக பேசுகிறாரு. என்ன அத்தை ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்னு கேட்டதான், அம்மா நான் அழகு இல்லையா, ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இதே பைத்தியமாக போகுது, என்னை விட அவள் அழகான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் விடுங்க அத்தை, கடந்து போகும்னு சொல்லிட்டு அத்தைக்கு அட்வைஸ் சொல்கிறாரு. இதை கேட்ட ராதாவும் பாட்டியும் பாட்டி பாட்டி சுற்றணுமே இன்றைக்கி அத்தை பின்னாடி சுற்றுறான்னு சொல்லிட்டு இது நல்லது தானே. ஏன்னா மாமியார் வீட்டு குடும்பம் மேலே பாசமாக இருக்கிறது ஒரு மக மருமக பிள்ளைக்கும் நல்லது. அதே போல் மருமக மேலே பாசமாக இருக்கிறது தான் மாமியாருக்கும் ரொம்ப நல்லது. இந்த பாண்டிங் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இது இதுபடி தான் வந்து ஒரு குடும்பத்தில் மாமியார் மருமக பிள்ளைங்க இருக்கணும். இதை அழகாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் பாட்டியும் ராதாமாவும் தான் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் வந்து அடுத்ததான் இந்த கிருஷ்ணாவுக்கு என்ன பண்ண போகிறாரு, இவங்களுக்கு எப்படி பாகத்தை பங்கிட்டு கொடுக்க போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.